ஜோதிக்கு மட்டன் பிரியாணி, கோலா உருண்டை, சொரா புட்டு, அப்புறமா வஞ்சிர மீன் வறுவல். முரளிக்கு ஒரு நான்வெஜ் மீல்ஸ் மட்டும்தான்ப்பா, இவ்வளவுதான்.
ஓ
என்னது அவ்வளோதானாவா? அத்தாங்க உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு ஆபரேஷன் நடக்க போகுது. அத பத்தி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் நான்வெஜ் ஐட்டமும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நான் அலோ பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க.
பவி, நீ சொல்றது கரெக்ட் தான்.
ம்.
அத்தையோட உயிர் அங்க வானத்துக்கும் பூமிக்கும் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம நான்வெஜ் ஐட்டமா தின்னணும்னு நினைக்கிறாங்க.
இதுக்காக அவங்க போய் பட்னியா கிடக்க முடியுமாடா? அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி சாப்பிட்டுண்டா.
அர்ஜுன், அத்தை குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு இவங்கெல்லாம் கோவில்ல அலகு குத்தி ஆணி செருப்பு போட்டு தீச்சட்டியெல்லாம் தூக்கி மண்சோறு சாப்பிட்டு பரிகாரம்லாம் பண்ணிருக்காங்க.
ம்,
அதுக்காக தான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அத்தை என்ன சாப்பிடுறாங்களோ அதுவே இவங்களும் சாப்பிடட்டும். அப்பதான் பரிகாரமும் பலிக்கும், அத்தையும் கியூர் ஆகுவாங்க.
ஆக மொத்தம் இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வர, அவ்வளவுதானே?
இன்னைக்கு மட்டும் இல்ல சித்தி, அத்தை குணமாகி வீட்டுக்கு திரும்ப வர வரைக்கும் அவங்க என்ன சாப்பிடுறாங்களோ அதை தான் நீங்க எல்லாருமே சாப்பிடணும்னு சொல்றேன்.
அதென்ன எங்களுக்கு மட்டும் இந்த கண்டிஷன்? அதெல்லாம் உனக்கு அப்ளை ஆகாதா?
பரிகாரம் பண்ணது நீங்க எல்லாரும் தானே, அதனால நீங்க தான் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றேன்.
பவி சொல்றது கரெக்ட் தான். அம்மா சாப்பிட்ற மாதிரி நீங்க எல்லாரும் கஞ்சியே குடிங்க.
இல்ல இல்ல, நான் இன்னைக்கு உண்ணாவிரதமே இருந்துக்கிறேன்.
ஐயோ, அப்படிலாம் இருக்க கூடாது டிடி, நீயும் கஞ்சி தான் குடிக்கணும். நந்து, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கஞ்சியெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்ல, அத ஓபன் பண்ணி கப்ல எல்லாருக்கும் கொடுத்துரு. இப்போ நீ கபோர்ட்ல இருந்து கப் எடுத்து எல்லாருக்குமே நீ ஊத்தி கொடுத்துரு.
ஓகே.
ம்.
அம்மா. ஐயா.
என்னங்க மாமா, இதை புடிங்க புடிங்க மாமா.
வந்து ஆளுக்கு ஒரு கப்பா எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க மா, வாமா. அளவு கரெக்டா இருக்கா? ஆ டிடி எந்திரிச்சு வா, உனக்கு தனியா சொல்லணுமா? எழுந்து வா. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு எடுங்க.
ஐயோ.
எல்லாரும் நல்லா குடிங்க. அத்தைக்கு நாளைக்கு நடக்க போற ஆபரேஷன் நல்லாவே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டே குடிங்க.
பவி, என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட அப்படியே சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம், சொல்லு.
உன்னை பார்க்கறப்போ எனக்கு பிரமிப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. உன் மேல நான் வச்சிருக்கிற லவ் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ம் ம் போதும் போதும். நீ எதை நோக்கி மூவ் பண்றன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அதுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்ல.
என்ன பவி, நீ அப்படி நினைச்சிட்ட?
ம் ம்
நான் என்ன உன்னை ரொமான்ஸ் பண்றதுக்காகவா பேசிட்டு இருக்கேன்?
ரொமான்ஸ்க்காக இல்லாம பின்ன வேற எதுக்காக பேசுறீங்களா? ஆனா உன் புத்தி எப்படி போகும்னு எனக்கு தெரியாதா என்ன?
இல்ல பவி, நிஜமாவே நான் உன்னை அப்ரிஷியேட் பண்ணி பேசதான் கூப்பிட்டேன்.
ஓ,
இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை வெறுத்தாங்க, உன் மேல கோவத்தை காட்டினாங்க. ஆனா நீ அவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கியே, அதை மனசார பாராட்டணும்னு நினைச்சேன், பாராட்டி பேசிட்டேன். இப்ப சொல்றேன் பவி, நீ எனக்கு மனைவியா கிடைச்சது நான் வாங்கிட்டு வந்த வரம் பவி.
சாரி அர்ஜுன், உன்கிட்ட உண்மையை சொல்லாம நான் சரிதா அத்தைக்கு வேற விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். அது எதுக்குன்னா அவங்கள திருத்துறதுக்கு.
பவி, என்ன தீவிரமா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க? அது என்னன்னு என்கிட்ட ஷேர் பண்ணு.
ம், அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், நீ ஹஸ்பண்டா அமையறதுக்கு நானும் வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நினைச்சேன்.
வாவ், நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே வேவ்லென்த் இருக்கு பாரேன்.
<laughs>
நம்ம வேணா இந்த விரதத்தையே கைவிட்டுறலாமா?
எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
அப்புறம் என்ன, வா நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிப்போம்.
முதல்ல தோணுச்சு, ஆனா அப்புறம் தோணல.
பவி, பொய் தானே சொல்ற?
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணே பேசுதடி. கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடி. நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடி. அடி தொலைவில இருந்தாதானே பெருங்காதல் கூடுதடி. தூரமே தூரமாய் போகும் நேரம்.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணி பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடா. நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடா. அட தொலைவில இருந்தாதான பெருங்காதல் கூடுதடா. தூரமே தூரமாய் போகும் நேரம்.
ம் ம்
டாக்டர் பாக்குறாங்க, வாங்க போலாம்.
ம் நர்ஸ், ப்ரெஷர் பாருங்க.
டாக்டர், பிபி ரொம்ப ரைஸ் ஆயிருக்கு.
Don't mind, operation பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அது குறைஞ்சிரும்.
ஐயோ, உங்க ஆபரேஷனை நினைச்சுதான் என் பிபியே ரைஸ் ஆயிருக்கு. பேசாம என்ன வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க. நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டே சரியாயிக்கிறேன்.
என்ன பேசுறீங்க? மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா சாமி கிட்ட போவோம். அந்த சாமிக்கே பிரச்சனை வந்தா?
இப்ப ஏன் சம்பந்தமே இல்லாம இத சொல்றீங்க?
அதாவது டாக்டர் என்ன சொல்ல வராருன்னா, மத்த ஆர்கன்ஸ்ல பிரச்சனை வந்துச்சுன்னா மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனா ஹார்ட்டுக்கே ஒரு பிரச்சனை வந்தா அது ஆபரேஷன் பண்ணி தான் சரி பண்ணணும். அதை தான் டாக்டர் சொல்ல வராரு.
அதை இப்படியே சொல்லிருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாம சினிமா டயலாக் எல்லாம்?
என்ன பொசுக்குன்னு இப்படி அசால்ட்டா சொல்லிட்டீங்க? அதாவது ஜனங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல வரதா இருந்தாலும் அது சினிமா மூலமா சொன்னாதான் அது உடனே ரீச் ஆகுது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மனுஷங்களுக்கு மனசு சரியில்லைனாலும் தேட்டருக்கு தான் போறாங்க, உடம்பு சரியில்லைனாலும் தேட்டருக்கு தான் போறாங்க. ஐ மீன் ஆபரேஷன் தேட்டருக்கு.
டாக்டருக்கு சினிமானா ரொம்ப பிடிக்குமோ?
அப்கோர்ஸ், அதான் என்னோட உயிர் மூச்சு. நான் மட்டும் டாக்டர் ஆகலைன்னா இந்நேரம் பெரிய ஆக்டர் ஆயிருப்பேன்.
டாக்டர் டாக்டர், என்ன டாக்டர், எதுக்கு இந்த ஆக்டர் கதெல்லாம்? ஆபரேஷனை பத்தி பேசுவோமே.
எஸ் எஸ் ஓ எஸ் பேசுவோமே.
எவ்வா
அத்தை, நீங்க தேவையில்லாம பயப்படாதீங்க. உங்களுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னது நீங்க தானே?
ஆமா.
அப்போ அது சரியாகணும்னா இந்த ஆபரேஷனை நீங்க பண்ணி தான் ஆகணும்.
மா, அதான் நாங்க எல்லாரும் கூட இருக்கோம்ல, அப்புறம் என்னம்மா? போதாததுக்கு ஃபாரின்ல பிராக்டிஸ் பண்ண டாக்டரே உங்களுக்கு ஆபரேஷன் பண்ண போறாரு.
அப்படியா? யாரு?
என்ன டாக்டர், நீங்க தானே அது?
எஸ் எஸ், ரொம்ப வருஷம் ஆனதுனால மறந்துட்டேன், சாரி.
டாக்டர், ஆரம்பத்துல இருந்து நீங்க பேசுறது சரியா இல்ல. ஆமா, நீங்க எந்த கண்ட்ரில டாக்டருக்கு படிச்சீங்க?
அதான் அந்த நம்ம பாரிஸுக்கு பக்கத்துல.
எங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்கே, ஒருவேளை அதுவா?
எஸ், எக்ஸாக்ட்லி கரெக்ட். ஆமா. அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சீங்களா? அதான் இல்ல, நான் படிச்சது பிரான்ஸ்ல. பிரான்ஸுக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்.
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பேர் இல்லையா?
ஏய் இருக்க இருக்க. அந்த ஹாஸ்பிட்டல் பேர் கூட அது என்னவோ வரும், அந்த இது.
அதான் டாக்டர், என்கிட்ட கூட சொன்னீங்களே செயின்ட் லூயிஸ் ஹாஸ்பிட்டல்னு, மறந்துட்டீங்களா?
எஸ் எஸ் கரெக்ட், மறந்துட்டேன். ஜெண்டு லூயிஸ், அதேதான் அதேதான், ஜெண்டு லூயிஸ்.
கரெக்டா தான் சொன்னியா?
எல்லா ஊர்லயும் இப்படி கிறிஸ்டியன் மிஷினரி ஹாஸ்பிட்டல் ஒன்னாவது இருக்கும். அதை வச்சுதான் அடிச்சு விட்டேன். என்ன டிடி, கரெக்டா?
பிரான்ஸ்ல அப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல இருக்கு.
ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைங்க.
ஏன், என்னாச்சு இப்ப?
பின்ன என்னங்க, இப்படி ஒரு ஃபேமஸ் டாக்டரை சந்தேகப்பட்டு அவர் படிச்ச இடத்தெல்லாம் கேக்குறது ரொம்ப தப்புங்க. டாக்டர்,
எஸ்,
உங்க பிஸி ஷெட்யூல்ல இவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்ட்டு எந்த அவசியமும் இல்ல. வாங்க போலாம்.
ஆமா ஆமா, வாங்க உடனே போயிடலாம்.
மா, சும்மா இருங்க. சாரி டாக்டர், ஏதோ தெரியாம கேட்டுட்டோம். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
It's okay.
மா, நீங்க ஆபரேஷன் நினைச்சு பயப்படுறனாலதான் இவ்வளவும். நீங்க கூலா இருங்க, மத்தது எல்லாத்தையும் டாக்டர் பார்த்துப்பாரு. ஆம் டாக்டர், நீங்க உடனே ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் நேத்தே கத்தியெல்லாம் சாணம் பிடிக்க சொல்லி அனெக்சியா கொடுத்தோம்னா அடுத்த நிமிஷம் அறுத்துற வேண்டியதா. நர்ஸ், இவங்களை உடனே ஆபரேஷன் தியேட்டர் கூட்டுவாங்க.
ஓகே டாக்டர், எல்லாம் ரெடி பண்ணிடலாம். தள்ளுங்க, குத்துக்கல் மாதிரி குறுக்க நிக்கிறீங்க.
அப்புறம் என்ன, நம்ம எல்லாரும் வெளியே போலாம். அத்தைக்கு ஆபரேஷன் முடிஞ்சதும் வந்து பார்க்கலாம்.
சரி சரி, வாங்க போலாம். நிம்மதியா ஆபரேஷன் பண்ணட்டும்.
அத்தை, ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஆபரேஷன் முடிஞ்சதும் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சரியா?
டாக்டர் பாருங்க. Look at down. சாண புடிச்சாச்சு.
Nice nice. நர்ஸ்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஐயோ டாக்டர், வெக்கமா வருது.
உன்ன மாதிரியே ஷார்ப்பா. இந்த கத்தி மட்டும் ஷார்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இத உடனே சாணம் பிடிக்க சொல்லுங்க.
ஓகே டாக்டர், அப்படி பண்ணிடலாம்.
அப்புறம் பேஷண்ட்டுக்கு ஃபைனல் செக்கப் முடிச்சுட்டு ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு வரணும். ரெடி பண்ணுங்க. ஓகே?
ஓகே டாக்டர், நமக்கு பேட்டா கன்ஃபார்ம். டாக்டர் வரேன்.
ம்
டாக்டர்.
உள்ள பேஷண்ட் இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு தேட்டருக்கு போயிரு.
எந்த தியேட்டருக்கு டாக்டர்?
கமலா தேட்டருக்கு போய. நான்சென்ஸ். ஆபரேஷன் தேட்டருக்கு போய.
Okay doctor.
இந்த கமௌண்டர் பாய்ஸே இப்படித்தான் இருக்காங்க.
Doctor, doctor, doctor.
ஏ பாய்ஸ், பேஷண்ட் தானே பார்த்தீங்க, ஏதோ பேயவே பார்த்த மாதிரி இப்படி அலறீங்க.
பேஷண்ட் இல்லை டாக்டர்.
அட மாக்கான்களா, நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து குணமாகி போனதுக்கு அப்புறம் அவங்க பேஷண்ட் இல்லதான். ஆனா நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வரைக்கும் அவங்க பேஷண்ட். ஓகே?
ஐயோ, பேஷண்ட்டை காணும்னு சொல்கிறாங்க.
பேஷண்ட காணுமா?
என்னது காணுமா? என்ன டாக்டர், இவ்வளவு நேரம் எங்க அம்மா இங்க தானே இருந்தாங்க.
அதான் எனக்கும் தெரியல தம்பி. ஆமா, உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஸ்பெஷல் பவர் இருக்கா?
என்ன டாக்டர் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? பவர் இருக்கிறதுக்கு அவங்க என்ன சூப்பர்மேனா?
அப்புறம் எப்படி திடீர்னு மாயமானாங்க?
அதை தான் நான் உங்களை கேட்கறேன். உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்க எப்படி மிஸ் ஆவாங்க? உங்களை தான் டாக்டர், இங்க தானே இருந்தாங்க, எங்க போயிருப்பாங்க?
அதைத்தான் தம்பி யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அப்பாடா, அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
அந்த ஹாஸ்பிட்டலும் அந்த டாக்டரும் நர்ஸும் பா கொஞ்ச நேரத்துல நம்மள டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
விடுங்க, எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆயாச்சுல்ல, அது வரைக்கும் நிம்மதி.
ஏங்க, ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துங்களேன். நிறுத்துங்கங்க.
என்னத்த?
அங்க ஒரு பிரியாணி கடை இருக்கு, எனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வரீங்களா?
இந்த நேரத்துல உங்களுக்கு பிரியாணி கேக்குதா?
3 வேளையும் ஹாஸ்பிட்டல் அந்த கஞ்சியை குடிச்சு நாக்கே செத்து போச்சு. வாங்கிட்டு வாங்க தம்பி, இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன்.
நீ இருக்கியே, உன்னை வச்சுக்கிட்டு. முரளி, போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுப்பா இவங்களுக்கு.
ம் ம் என்னத்த ஆபரேஷனை வச்சுக்கிட்டு இப்படி அப்ஸ்காண்ட் ஆக பாக்குறீங்களே, இதெல்லாம் தப்பு இல்ல?
ஆபரேஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் வீட்டுக்கே போறேன்.
அது எப்படி போக முடியும்? நீங்க தான் ஹார்ட் பேஷண்ட் ஆச்சே. சரி சரி, வண்டி எடுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். இப்ப நீங்களாம் எடுக்கிறீங்களா, இல்லைன்னா அர்ஜுனா இங்க வர சொல்லவா?
அம்மா தாயே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நான் சும்மா தான் நடிச்சேன்.
சும்மா நடிச்சீங்களா, இல்ல என்ன அர்ஜுன் காப்பாத்த கூடாதுங்கிறதுக்காக பிளானோட நடிச்சீங்களா? சொல்லுங்க, அதான உண்மை.
ஆமா.
அதே மாதிரி எனக்காக வேண்டுதல் பண்றதுக்காக கோவிலுக்கு போனீங்களே, அதுவும் டிராமா தானே?
ஆமா, டிராமா தான் பண்ணோம். ஏமா தெரியாம பண்ணிட்டோம், விட்டுரு.
நான் விடுறது இருக்கட்டும், அர்ஜுனுக்கு இது தெரிஞ்சா அவங்கள சும்மா விடுவானா? அதுவும் சொந்த அம்மா அப்பா தங்கச்சி இவங்களே போய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சா அர்ஜுனுக்கு எப்படி கோவம் வரும் தெரியுமா?
அதான் தெரியாம பண்ணிட்டோம்னு சொல்றோம்ல, விட்டுறேன் பவித்ரா.
சரி, ஓகே, விட்டுடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
இனிமே நான் சொல்றதையெல்லாம் நீங்க கேட்கணும்.
கேக்கலனா?
நீங்க செஞ்சதெல்லாம் அர்ஜுனுக்கு தெரிய வரும். அப்புறம் கேட்க வேண்டியதெல்லாம் அவன் கேட்பான். எப்படி வசதி?